மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என்ன எல்லாம் நடிப்பு நடிக்க குடலே அந்தரம் போல இருக்குன்னு தெரியல. போவியா மேசரா கிடக்குடா.
ஒரு மாதிரி பண்ணு விளக்கும் போது ஒரு மாதிரி கொமட்டி.
எங்க யாரையும் காணோம் வீட்டுல. ஐயோ பிச்சுமணி வேற சொன்னாரே, அம்மா தேடினாங்க பதறினாங்க தவிச்சாங்கன்னு. ஐயோ ஐயோ எங்க இந்த ஆளையும் காணா? யோ பிச்சு, எங்க பின்னாடி தானே வந்துகிட்டு இருந்தாரு, ஆளை காணோமே, எங்க போய் தொலைஞ்சிச்சு? ஐயோ இது வேற நேரம் கட்ட நேரத்துல என்னத்த. பிச்சுமணி பிச்சுமணி பிச்சு, யோ கடத்தி கொண்டு போய் வச்சது என்னைய, நானே வந்துட்டு உனக்கு என்ன ஆடி அசைஞ்சு அண்ணனை போட்டு வந்துகிட்டு இருக்க. ஐயோ தலையிலலாம் பாரு காயம், அவளுங்களே நீ கட்டி போட்டுட்டு அவுத்து விட்டு அனுப்பி இருப்பாளுங்க. தேவையில்லாம உன் வாய் இருக்காம வந்து மாட்டிக்கிட்டு அடிபட்டு ஏன் உயிரை போட்டு வாங்குறியா நீ வேற? வாயா வந்து தொலையா.
எல்லாம் ரத்த காயம் ஆனது எனக்கு தானே, அப்ப எனக்கு தான் வரி தெரியும்.
யோ பிச்சு, நீ நல்லா இருப்பையா. இன்னைக்கு உனக்கு 200 ரூபாய் தரையா, 200 ரூபாய் என்ன வேணாலும் பண்ணிக்க. பிளீஸ்யா, வாய் தவிர எதுவும் உளறிக்கிறே கொட்டிடாதயா. ஐயோ கட்டின பொண்டாட்டி எப்படிலாம் கதற விடாதயா, பாவம்யா. ஏழு ஜென்ம பாவம் உன்னை பிடிச்ச ஆட்டி புருவியா. இங்க பாரியா, ஏதாவது உளர்னேன்னு வையி, அப்புறம் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது வரும். ஐயோ அப்புறம் என்னத்தான் இருந்தாலும் மாயா விஷயத்துல இப்ப நான் விளையாண்டது தெரிஞ்சிச்சுன்னா என்னை தொலைச்சு கட்டி புருவியா. அப்புறம் பாத்துக்கையா பிச்சு, நகை நட்டு சொத்து பத்து அத்தனையும் நம்மளுக்கு வேணும்னா நீ வாயை கரெக்டா மெயின்டைன் பண்ணணும் சரியா? பேச்ச கரெக்டா யூஸ் பண்ணணும் சரியா? வாயா பிச்சு. அப்புறம் முக்கியமானது, தலையில ஏன் அடிபட்டுச்சு அப்படின்னா உங்க மக சித்ராவை தேடி போனேன், அப்ப வந்து ஃபாஸ்டா போனேன், வந்து எவ்வளவு மோதிட்டான், இப்படி ஆயிருச்சு, விழுந்துட்டேன், அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியாவது சமாளிச்சிரியா? வாய் மட்டும் ஒளருனே அதுக்கப்புறம் இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டான் அந்த சித்ரா. போட்டு பந்தாட்டம் ஆடி அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். வாயா.
சரி, நீ என்ன சொல்றியோ அப்படியே பண்றேன். வலிக்குதே.
யோ பிச்சு, யாயா இன்னமும் மண்டையில எவ்வளவு பெரிய கட்டு போட்டுக்கிட்டு இருக்க? முதல்ல அதை பிரிச்சு அங்கிட்டு போடியா. அந்த கிழவி அடிச்ச த்ரூட அடிக்க எவ்வளவு பெரிய கட்டை போட்டு வச்சுக்கிட்டு சீனை போட்டுக்கிட்டு இருக்கியா சீனை? ஓ அவரியா அவச்சு நாப்ல வாயா. இந்த இவ்வளவு பெரிய கட்டையை முதல்ல நீ காட்டி கொடுத்து விட்டு போறோம். வாயா.
ஆ ஆ கிளவியா அது? அது கிளவியா? ஐயோ அம்மா, என்ன போட்டுருச்சு. முட்டை போடுற கோழிக்கு தான் வலி தெரியும், உனக்கு என்னடியே தெரியும். அடிச்சது என்னையத்தானே. கட்டு வேற எடுத்து விடணுமா? இன்னும் என்னெல்லாம் நடக்க போகும் தெரியலையே. இவ்வளவு குடும்ப பிரச்சனைக்குள்ள நான் வந்து மாட்டிக்கிட்டேனே. பேசாம நம்ம ஊர்ல இருந்திருக்கலாமோ.
ஐயோ என் பெத்த மகன் எங்க வேணான்னு தெரியலையே, ஏது வேணான்னு தெரியலையே, என்ன கஷ்டப்படுறாளோ தெரியலையே. என் மகளை நினைச்சு எனக்கு அண்ணன் தண்ணி இறங்கல, குது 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 குதுன்னு வருதே, ஒரு அடி எடுத்து வைக்க முடியலையே.
இவளுக்கு சும்மா நாடகம் எதுவும் நடிக்கிறாளுகளா, புது பிளானு கிளானு போடுறாளுகளா, இல்ல அந்த புள்ள நெசமாவே போயிருச்சா, எங்கிட்டு காணாம போயிருச்சா, என்ன பிரச்சனை ஆயிருச்சுன்னு மாட்டிக்கிருச்சா, ஒண்ணும் புரியலையே. இவளுக்கு நடிச்சாலும் நடிப்பாளுக, இங்கிட்டும் சாய முடியல, பைதாவும் பட முடியல, பயப்படாம இருக்கவும் முடியல. சரி மரகதம் வந்துரு, பிள்ளை என்ன சின்ன பிள்ளையா, விவரம் இல்லாத பிள்ளையா? அதுதான் உன் மருமையனும் மயனும் போயிருக்காங்க இல்ல, பார்த்து கூட்டிட்டு வந்துருவாங்க.
யோ, வீட்டு ஆம்பளை பேசுற பேச்ச பத்தியா? பேச்ச மகளை காணா வந்துருவா, பச்சை பிள்ளையான்னு கேக்குறேன். ஐயோ, என் பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியறது எனக்கு தான் தெரியும். பாசம் இருந்தவனே உனக்கெல்லாம் தின்னு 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 மூலையில உட்காந்துருக்க உனக்கு எங்க புரிய போகுது? ஐயோ, மக சொல்லுவாளே, அம்மா நான் கடலை ஆழத்தை கண்ணால அளந்து புரிவேன், வாயை வச்சு ஊர் வம்பே இழுத்து.
சும்மா இரு, உனக்குலாம் ஒண்ணும் சொல்ல முடியாது, என்னமா பண்ணி தொலைங்க.
அம்மா அம்மா, சித்ரா சித்ரா, என் பெத்த மகன், என் பெத்த மகன் வந்துட்டான். அடி ஆத்தே வந்துட்டான். அடி எங்கடி போன? அடி பாவி மகளே, இந்த வயித்துல நெருப்பா கட்டிக்கிட்டு இருக்க வச்சப்பட்டு எங்கடி போன? ஐயோ அம்மா அம்மா, ஏம்மா அப்படி பதறீங்க? நான் எங்க போயிட போறேன்? நான் பச்சை பிள்ளையா? சும்மா பயப்படாதீங்கம்மா. ஒண்ணும் இல்லம்மா, ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணான்னு போனேன். அது பார்த்தா ஒத்தையடி பாதையில பெட்ரோல் இல்லாம மாட்டிக்கிட்டேம்மா. நானும் எவ்வளவு நேரம் ஃபோன் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தா சார்ஜும் இல்ல. அதுதான் உருட்டிக்கிட்டே தள்ளிக்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆகி போச்சு. அன்னைக்கே சொன்னா இல்லையா, என்னோட ஸ்கூட்டில பாரு பெட்ரோல் எல்லாம் காமிக்குது இல்ல, அதை சரி பண்ணி தாமான்னு சொன்னேன். எங்க கேக்குறீங்க? யோகல பிச்சுன்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர்கிட்ட எவ்வளவு டைம் சொல்றது கேட்கவே மாட்டேங்கிறாருமா. வேற ஒண்ணும் இல்ல மணியம்மா, பயப்படுற நீ என்ன பொண்ணுக்கு பொண்ணாவா நீ வளர்த்திருக்கேன்? ஆம்பளை பையனோட பல மடங்கு தைரியத்தை கொடுத்து வளர்த்துட்டு நீ இப்படி பயப்படலாமா? நீ தான் சொல்லுவில்லம்மா. ஏம்மா அப்படி பதற? இங்க பாருமா, உன் மக சித்ரா கடலோட ஆழத்தை கண்ணாலே அளக்குறவமா. நான் போய் அந்த பிரச்சனையில மாட்டுவேனா? அதானே அப்படி சொல்லுடி என் தங்க கட்டி. ஆம்பளை பயலுக்கு ஆம்பளை பயலா எப்படி என் செல்ல கட்டிய வளர்த்திருக்கேன். ஆம்பளை தைரியமா இருக்கா பத்தியில மாப்பிள? அவளா என்ன பயப்படுவாள? என் மகளை பத்தியா எப்படி தைரியமா இருக்கான்னு? அம்மா, தைரியத்தை பத்தி அவர்கிட்ட பேசுறேன், அதுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்ல. என்னம்மா சொல்ற? அது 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 ஒண்ணும் இல்லம்மா, உன் மருமையே தைரியமா வந்து இருட்டுக்குள்ள வந்து என்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டாருன்னு சொல்றேம்மா. அதானே அதானே, சிங்க கிட்டிய ரெண்டு பேரும் சிங்க கிட்டி என் தங்கங்க பத்தியா? நான் துடிச்சு போனா இல்லையா? மருமைய துடிச்சு போயிட்டாப்ல. சித்து சித்து சித்துன்னு பித்த பிடிச்ச மாதிரி தெரிஞ்சாருடி. தைரியமான பிள்ளை வந்துட்டியா, கூட்டிட்டு வந்துருச்சு. இங்க உள்ளவங்க இருக்காங்க, ஆம்பளைங்க இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. என் மருமை என்ன பத்தியெல்லாம் எம்பட்டு சிங்க கட்டியா ஆம்பளை தனமா எப்படி போய் மகளை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னு.
ஆமா, நான் தான், நான் தான் தைரியமான சிங்கக்குட்டி, நான் தான், நான் தான்.
யோ பிச்சு, ஏன் இந்த ஆர்வ கோளாறு? சும்மா நில்லையா? தன்னானே தாமர பூ நானு தானானே தன்னையிலே
செல்லம்மா, செல்லம்மா.
அட, என்ன மாமா, அதுக்குள்ளே கிளம்பி போய் சட்டை அடியெல்லாம் போட்டு வந்தியா? இப்ப பனியனோட தான் நின்னுக்கிட்டு இருந்தியே. அதுக்குள்ள என்னத்த அதுக்குள்ளே குளிச்சிட்டியா? பட்டை அடியெல்லாம் போட்டு வந்திருக்கீங்களே மாமா. 8 மணிக்கு மேலதான் சோழி இருக்கு செல்லம்மா, இப்ப ஒண்ணும் கிளம்பலைங்க நீங்க.
எப்படி சொன்னேனா 8 மணிக்கு போறோம்னு? நீ நான் ஒரு யோகத்துல யோசிச்சுக்கிட்டு இருப்பியா? நெல்லு போடுறவங்க வந்துட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் அவனை பிடிக்க முடியாது. அந்த ஊரு அந்த ஊரு அந்த ஊரும் சுத்தி போயிருவாங்க. நம்ம ஊருக்கு வர்றதோட போட்டு விட்டோமா சரியா போயிரும்ல. அப்புறம் நெல் காஞ்சி வச்சு போச்சுன்னா இடம் நிக்குமா? அதுதான் செல்லம்மா, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு சொல்லிட்டு வந்துடுறேன். ஊருக்கு பார்க்க நம்ம ஊர் பக்கம் வந்தீங்கன்னா ஒரு போன் அடிங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏங்க மாமா, அந்த நெல்லு வியாபாரி மருந்துகிட்ட சொல்லி வைக்க வேண்டியதானே, கேட்க வேண்டியதானே? நெல் விலை எதுவும் கூடுமா குறையுமா எதுன்னு? இல்ல ஒரு 10 நாள் கழிச்சு கூட போடுவோம் மாமா, கேளுங்களே. இன்னொருத்தர் பிடிச்சி பிடிப்பாரு நெல்லு கூட, அவர்கிட்ட கேளுங்களே. கூட கொஞ்ச நாள் கழிச்சு வச்சு போடலாம்ல.
ஏன் செல்லம்மா கதையா பேசுற கதை? 10 நாள் கழிச்சு போடுறான். 10 நாள் கழிச்சு ஒண்ணு போடுறதா 3-4 மாசம் கழிச்சு போடணும். மூடியை காய வச்சு அள்ளி போட்டு மூடியை கட்டி போடணும். ஏன் ஒண்ணு இல்லாம 10 நாள் கழிச்சு சொன்னா என்ன அர்த்தத்துல சொல்ற நீ? காய வச்சு அள்ளி வைக்கிறோம்ங்கிறியா? இல்ல அப்புறம் இடம் என்ன குறைஞ்சு போயிடாதா? பச்சை நிலம் வச்சிருந்தீனா அதெல்லாம் போட்டுறேன் செல்லம்மா. கையோட அர்த்தமா போட்டமா கலந்து போகுது. அதை அள்ளி காய வச்சு காய வச்சு என்ன இந்த வருஷம் மழை இல்லைன்னா ஒண்ணும் ஏறாதுன்னு தான் சொல்லிக்கிறாங்க. போன வருஷம் ஏறின மாதிரிலாம் இந்த வருஷம் ஒண்ணும் ஏறாதுன்னு செல்லம்மா.
என்னத்த சொல்லி என்னத்த போட்டு பாடா உழைச்சு. போன வருஷம் நல்லா ஒரு மூடை நெல்லு 1800 ரூபாய்க்கு போச்சு. 45 மூடை வந்த இடத்துல இந்த வருஷம் 30 மூடை, 15 மூடை குறைஞ்சு வச்சு ஒன்னத்துக்கு அத்த மட்டமா போச்சு மாமா. இப்படி
இவ புலம்ப கிளம்பிடுவாடா, புலம்ப கிளம்பிடுவாடா. அடி சும்மா இருடி, சும்மா போட்டுட்டு எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு. ஒரு வருஷம் அப்படித்தான் இருக்கு, ஒரு வருஷம் இப்படித்தான் இருக்கு. என்ன பண்றது விவசாயம்? உழுதவன் கூலி பார்த்தா உனக்கு கூட மிஞ்சாத கதையால இருக்கும். அப்புறம் சும்மா இரு செல்லம்மா. இதுவா வந்துச்சு, அதையும் வரவிடாம மழை அரிச்சு அடிச்சுட்டு போயிருந்துச்சுன்னா, இல்ல அறுக்க முடியாம வண்டி இறக்க முடியாம போயிருந்துச்சுன்னா, அட விடுடி. அப்படித்தான் என்ன பண்ணி தொலைய. செல்லம்மா, ஏ செல்லம்மா, என்ன செல்லம்மா மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்? அடியே அடியே, இங்க பாரு செல்லம்மா, இங்க பாரு. என்ன இப்ப நல்லா விளைஞ்சிருந்தா கைக்கு காப்படுத்து போடலாம்னு கனவு கண்டுகிட்டு இருந்தியோ? அதனாலதான் சோகமா இருக்கியோ? விடு செல்லம்மா, மேலைக்கு எப்படி விளைஞ்சிரும் மேலைக்கு எடுத்து தரேன் சரியா? அடிச்சிருடியே.
வாங்க மாமா, கனவு என்றால் காப்பு எடுக்கிறதுக்கு. ஆமா, உள்ள கடங்க போய் கட்டிக்கிட்டு நிம்மதியா தூங்கி எந்திரிச்சா பத்தாம கிடக்குது. அட போங்க மாமா, நீங்க நான் சும்மா ஏதோ கேட்பேன், நீங்களும் சரின்னு சொல்லுவீங்க, அதோட நம்பிடுத்தேன். ஆமா, இந்த வருஷம் எடுத்து போட்டாச்சு, நீ மேலைக்கு அடுத்த வருஷத்துக்கு யோசிக்கிறாங்க. அடுத்த வருஷம் பாடம் அப்புறம் பாத்துக்கலாம், உள்ள வருஷம் பாடம் இப்ப ஓட்டுங்க மாமா.
என்னடியே மாமா இப்படி இப்படி சொல்லி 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 வருஷம் வருஷம் ஏமாத்துறான்னு நினைக்கிறியா?
ஒரு நாள் பாரு, ஒரு நாள் இல்லாட்டியே நீ அசந்து போற மாதிரி உன் கையை ரெண்டுக்கும் என்னடியே. அட என்ன யார் சொல்லுமா, என்ன போன வாரத்துல கையெல்லாம் நல்லா கட்ட கட்டையா வச்சு கை சூப்பரா இருந்துச்சு. இப்ப என்னடி உடம்பு உடம்பு குறைஞ்சு போயிட்டியா? எது எக்ஸசைஸ் எதுவும் பண்றியா? என்ன கையெல்லாம் குச்சி குச்சி ஆகி போய் நிக்குது? ஐயா என்ன செல்லமா, உடம்பெல்லாம் குறைக்காத, உனக்கு இதுதான் நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னா இல்லையா மாமா? மாமா பேச்சு கேட்காம உன் இஷ்டத்துக்கு ஸ்லிம் ஆகணும், அவன் வாங்க சுப்பரன் மாதிரி ஆகணும்னு இதெல்லாம் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க செல்லமா. எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கு முன்னாடி மாதிரி கையை வேணும், அதுதான் பாக்குற மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்கல்ல. உன் கையை போட்டு அந்த நல்ல கரை வச்ச ஜாக்கெட்டை போட்டு எப்படி சேலை கட்டி இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மல்லிகைப்பூ திருவோணம் தலையில அள்ளி வச்சுனா. ஆமா, இந்த கையாவா இருக்குது உன் உடம்புக்கும் உன் மூஞ்சிக்கும் உன் அழகுக்கும் இந்த கையாவா இருக்குதுன்னு கேக்குறேன். இங்க பாரு செல்லம்மா, மாமன் சொல்லிவிட்டேன், இனிமே உடம்ப குறைக்கிறேன், கையை குறைக்கிறேன், காலை குறைக்கிறேன், இப்படி குச்சி குச்சியா இருந்தா எனக்கு பிடிக்காது சொல்லிவிட்டேன். நான் காப்பு வாங்கி தர்றது அதுக்கு முன்னாடி உன் கையில நல்லா கட்ட கட்டையா அப்படி காப்பு மாட்டும் போது அப்படி பல பலன்னு மின்னணும் கை. சரியா? சரியாடி?
அட போங்க மாமா, இந்த ஊர்ல கண்ட மாதிரி இருக்கிறத உடம்பு குறையுதா? நான் 2 நாள் சாப்பிடாம இப்படாம கிடந்து வேலை வெட்டிய பார்த்தா அந்த கை தான் எனக்கு குறைஞ்சு போயிருது. நான் என்ன பண்ணி தொலைய? அப்ப கை நல்லா இருந்தாலே காப்பு வாங்கி தருவிய. அப்ப இந்த கைக்குள்ள நாங்க மனசு இல்ல, அப்புறம் எங்களுக்கு காப்பு வாங்கி போட மாட்டியே. இது நல்லா இருக்கே மாமா. அதெல்லாம் முடியாது. நான் எப்படியா இருந்தாலும், குண்டா இருந்தாலும் சரி, கையா இருந்தாலும் சரி, கை இல்லாம இருந்தாலும் சரி, எனக்கு காப்பு வேணும் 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 மாமா.
சும்மா செல்லம் செல்லம்மா, நல்லா உன் உடம்புக்கு எதுக்கும் கை நல்லா இருந்துச்சுன்னா ஆளு நல்லா இருப்பியடின்னு சொன்னேன். சரி விட, எப்படி இருந்தேன்னா உனக்கு தங்க கப்பு மாமா வாங்கி போடுறது உறுதி. அதை மட்டும் மனசுல வச்சுக்க. அப்ப நேரம் ஆகுது, மாமா போயிட்டு வந்துடுவா. நேரம் ஆகுது. என்ன துவையலாக்க? சரி சரி, நான் காத்துக்கிட்டு இருக்காத, நீ சாப்பிட்டு நான் வந்து அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
மாமா இவர் இப்படி தாத்தா அப்படி பண்ணுவாரு. சோற ஆக்கிலே வடிச்சு கிடக்கிற சோத்தை போய் போடுறதுக்குள்ள பறந்துக்கிட்டு போவாரு. துவைய அரைச்சு விட்டு அதை வலிச்சு எடுக்கிறதுக்குள்ள எப்படி நேரம் ஆகி போயிடும். பசி பட்டினோட போகணுமாக்க, அதுக்குள்ளே வந்துட்டு போயிடுறாங்க. அப்படியே உங்களுக்கு தான் வந்துட்டு போவாங்க. ஊர்ல உள்ளவங்களுக்குலாம் போக மாட்டாங்க மாமா. இப்படியே பறந்து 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 என்னத்தை அள்ளி கட்டுறீங்க? அட செத்தே இருங்க மாமா. இந்த துவையில இருந்தா அப்படித்தே இப்படி புளிய உப்பையும் வச்சு நசுக்கி விட்டுட்டு அதை சோறு போட்டு சோறு சாப்பிட்டுட்டு போங்க மாமா. பசியோட இருக்காதீங்க மாமா. இந்த டிவியை திறந்தாலும் செல்ல திறந்தாலும் டாக்டர் காலை சாப்பாடு சாப்பிடுங்க, காலை சாப்பிடாம சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு எப்படி அறவரை சொல்றாங்க தெரியுமா? என்னத்த உங்களுக்கு புரியுது? என்னத்த நான் படிக்காத ஒண்ணு படிக்காதவனாலும் நான் விவரமாத்தே இருக்கிறேன். உங்களுக்கு தான் ஒண்ணும் தெரியுது இல்ல மாமா.
செல்லம்மா கத்தாதிரி கத்தாதிரி. சரி சரி, நான் போயிட்டு வந்து சாப்பிடுறேன்னு சொல்றேன்ல, அப்புறம் விட்டோம்னா பிடிக்க முடியாது அவங்கள.
பத்தியில அப்புறம் சொல்ல சொல்ல கேட்காம போறதே. ஆமா, இப்படி தாத்தா அவர் பண்ணுவாரு. அப்படியே கால்ல வெண்ணி தண்ணியை ஊத்திக்கிட்டே நிப்பாரு. சரி மாமா, பாத்து போயிட்டு வாங்க, பாத்து போயிட்டு வாங்க. மாமா மாமா, அந்த நெல்லு முடைய நெல்லு வியாபாரி மாறுது. அப்படி இப்படி ஏமாத்துற ஆள் அங்கிருந்து அசந்து நின்னோம்னா அது வேற. இடம் போடமோ கொஞ்சம் கவனமா பாத்து நிக்கணும். சரி போயிட்டு வாங்க. ஆத்தி மாமா கிட்ட பேசிட்டே உப்பு வச்சனான்னு தெரியலையே. துவையில ஒரு கல்லு உப்பு கூட பண்ணாலும் வாயில வைக்க முடியுமா? விளங்காதே. செத்த நக்கி பாப்போம்.
நல்லா இருக்க. உப்பெல்லாம் வச்சுப்புட்டேன், மருந்து இருந்து அழைத்து வைக்கல. மக ஒரு பக்கம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பும்ல பறந்து எடுப்பேன், அப்பா ஒரு பக்கம் பறந்து எடுப்பாரு. இவங்களெல்லாம் அனுப்பி எடுத்துட்டு அத்தே இந்த பாத்திரம் மூட்டை சேர்ந்து போயிருது, லாரி கணக்கா டன்னு கணக்கா இதை விளக்கி எடுக்கமுன்னு. குந்தாணி புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தி அங்க நிக்கிறது கூட தெரியாம அப்படி மெய் மறந்து பேசுறாங்க. குந்தாணிக்கு குந்தாணி கைக்கு தங்க காப்பு ஒரு கேடு. இந்த குந்தாணிக்கு தங்க காப்பு வாங்கி கொடுக்குறானாலும்ல, இப்ப இருப்பு இருக்க கண்டுல பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்குறோம்னு பேசுறேன். பத்தியெல்லாம் குந்தாணி எந்த வேலை வெட்டி பாக்குறதுக்கு அசாரதா இல்லையே. இப்ப என்னது மிக்சி வருது, கிரைண்டர் வருதுன்னு ஆட்டுறாங்க. குந்தாணி அம்மிக்கல்ல அரைக்கிறவ, ஆட்டுக்களை பிடிச்சி திருவுறவ, அதுதான் இப்படி இருக்கிற உடம்ப வச்சுக்கிட்டு டங்கு டங்குன்னு 3 மணிக்கு எந்திரிக்கிறவ, ராத்திரி 10 மணி வரைக்கும் வேலையை அரைச்சு கொட்டுற. இது அவ வீட்டுக்கு வந்து தனியா இருக்கும்போது தனி குடுத்தனத்துல இருந்து பார்க்கலாம், வீட்டோட இருக்கும்போது மட்டும் பார்க்க வலிக்கு அவளுக்கு. பத்து மருமகளே, அடியா மருமகளே, மருமகளையா? ஆத்தாடி, இந்த வார்த்தையில நம்ம காதுல எங்கிட்டு கேட்டிருக்கு? யாரது? நான் தாப்பா, வேற யாரு? யார் மருமகளேன்னு சொல்றது இப்படி அதிர்ச்சி ஆவறீங்களே? நான் தான். ஐயா, இவங்க எதுக்கு தான் வந்தாங்க? என்ன பிரச்சனை இழுத்துக்கிட்டு வந்தாங்களோ தெரியும் இல்லையே. பிரச்சனையில வரந்தா ஆளு நேரம் பத்திரகாளி வேஷம் போட்டு அங்கிருந்தே கருப்பசாமி மாதிரி ஆறுவா ஒத்துக்கிட்டு ஆடுற மாதிரி ஆடிட்டு வரோம் சக்கு சக்குன்னு. மருமகளன்னு ஒரு நாள் இல்லாம ஒரு நாள் சொல்றாங்களே, அதான் சித்ரா குட்டி போயிருப்பாளே, அப்புறம் எதுக்கா? வாங்க வாங்க, உட்காருங்க, வாங்க, இந்த திண்டுல உட்காருங்க. என்ன இப்படி தயக்கா? ஒரு மாமியாக்காரி வந்திருந்தா உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்ல வார்த்தை முழுங்கி முழுங்கி வருதே. எப்படியோ போ, அதெல்லாம் கிடக்குது. அந்த மனரசா பத்தி தெரிஞ்சுக்கிட்டியாமல்ல, புரிஞ்சுக்கிட்டியாமல்ல, அது போதும் எனக்கு. வேற எதுக்கு நான் உன் மேல கோவப்படுறேங்கன்றேன்? நீ வேலை வெட்டி பாக்கலேன்னு கோவப்படுறேன்னா, எனக்கு பணம் காசு உன் புருஷன் தர மாட்டேங்கிறதுக்கு கோவப்படுறேன்னா, நான் எதுக்கு பண்றேன்? உனக்கு எனக்கு என்ன பகை? ஆயிரம் தான் இருந்தாலும் நீ மருமகள் இல்ல, நான் உன் மாமியா இல்ல, நம்ம சொந்தம் இல்ல, சுருத்து இல்ல, பந்தம் இல்ல, பாசம் இல்லைன்னு ஆகி போயிருமா? அந்த நாயலுக்காக நீ சப்போர்ட் பண்றதுனால எனக்கு பிடிக்காது. வேற எதுக்கு உன்னைய பிடிக்காது? உனக்கு எனக்கு தனிப்பட்ட பகையா எதிரியா என்ன இருக்குது சொல்லு? ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு நம்ம வீட்டுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது விட்டு கொடுத்தா நின்று அத்தியா அங்க இருக்க இந்த மரகத்தோட மருமகன். பந்தம் பாசம் மாமியா மரியாதை எல்லாம் இருக்குதே. நீங்க என்ன என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே. அட, என்னத்த சொல்லிட போறாங்க? என்னத்த சொல்லிட போறாங்க? அதனால மனசவ வாங்க வாங்கன்னு வாங்கிட்டு விட்டுட்டியாம்ல, பேசிக்கிற கொள்ளிக்கிற மாட்டிடலாம்ல. அவ மூஞ்சி முகம் கடையில முழிக்க மாட்டியா? வீட்டு படிவாசம் மிதிக்க மாட்டியா? அதை தானே எதிர்பார்த்தேன். இந்த மரகத்தோட மருமகன் எப்படி இருக்கணும்னு அதைத்தானே எதிர்பார்த்தேன். வேற என்னத்தை உன்னை நான் எதிர்பார்த்துற போறேன்? என் கௌரவத்தை நீ காப்பாத்த, என் குடும்ப மானத்தை நீ நல்லா நிறுத்தணும். அதுதான் இந்த மரகத்துக்கு வேணும். வேற என்ன வேணும்?
வனரோசாவை வாங்கு வாங்குன்னு வாங்குனா இது அந்த கதையெல்லாம் யார் உங்களுக்கு சொன்னது? அது எனக்கு தெரியாது. அது எனக்கு தெரியும். உன் குழந்தை வந்து அப்படி வாயலையே வாயலையே அவங்க என்னை கையை நீட்டி போட்டாங்க. ஆனா எங்க மாமா அன்னைக்கு வந்த கோவம் இருக்குதே கோவம், அப்படி கோவம் வந்து போச்சுன்னா உடனே என்ன இது? அவன் கிடக்குறேன் கூதிரை பையன், கூதிரை பையன், அந்த விச பையன் கிடக்குறேன். அவன் வந்து பீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பீலிங்கு. அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேரையும் இப்படி சண்டை ரெண்டு என்னால ஆகி போட்டாங்களே அவனுக்கு தெரியுமா? அந்த வனரோசாவை பத்தி தெரியுமா? அந்த கேடு கட்டவளை பத்தி அவனுக்கு தெரியுமா? புள்ள வார்த்தைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அவன் சொன்னதுக்கு அப்புறம்ல நான் அறக்க பறக்க ஓடியாடுறேன். இப்ப அந்த பேச்செல்லாம் எதுக்கு? அவளை ஒண்ணு நான் வாங்க வாங்கன்னு வாங்கல. இந்த தம்பியும் தான் கண்டுச்சேன், அவளையும் தான் கண்டுச்சேன். வேற ஒண்ணும் இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. வந்துட்டியா? உட்காருங்க, காப்பி போட்டு வரவா? அட பண்ணனதை வெளியில சொன்னா அடிச்சுப்புட்டேன், கையை நீட்டி அடிச்சுப்புட்டேன், நாலு திட்டு நடக்கிறவங்கன்னு கேட்டுப்புட்டேன்னு சொன்னா நான் என்ன சொல்லிட போறேன்? ஊர் உலகத்துல போய் சொல்லிட போறேன். அவளுக்கு வேணும் மட்டுமே வேணும். அவளுக்கு என்ன வேணும்? இதுக்கு மேல வேணும். நல்லா விளக்க மாத்திரத்துக்கு சாத்தி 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 இருந்தா கூட எனக்கு எனக்கு சமாதானம். அதுக்கு மேல வர்றதை பார்த்து போடுவோம். நம்ம குடும்பத்து மேல எதுவும் பண்ணி போடுவாள். உனக்கு நான் இருக்கிறேன். காலத்தை பேசாம போறேன். வழி கெளியெல்லாம் போகக்கூடாது, அந்த நாயோட பேசக்கூடாது. அவளுக்கே ஒண்ணும் இல்லாத நாய்க்கு அவ்வளவு திமிரு இருந்தா இப்படி சொத்து பத்து கௌரவத்தோட மான மரியாதை இருந்து வாழ்ற ஊருக்குள்ள வாழ்ற நம்மளுக்கு எப்படி இருக்கணும்? அப்படி மரகதோட மருமகளா அப்படி இருக்கணும் தைரியமா. ஐயோ, தேவையில்லாம பேசாதீங்க. ஏன் தேவையில்லாம வார்த்தையை விடிய? ஒண்ணு இல்லாத என்ன இல்லாத சொல்லாதீங்க. சொல்லிவிட்டேன் யாரையும். என்னதான் வாய் அந்த வார்த்தை? ஐயோ சரி விடுங்க, உட்காருங்க. சித்ரா வந்துட்டால்ல, என்ன சொன்னா? சரி, சரி, நான் பேசல பேசல. ஆனா நீ பேசப்படாத அவ கூட. அவ வம்பு இடத்துக்கு எதுக்கும் போகப்படாத, வீடு வாசலுக்கு போகப்படாது, பேசப்படாது. அப்படித்தே அப்படித்தே. சரி, தங்கராசு எங்க? தங்கராசு எங்க கிளம்பி போனானே? எங்க போறானா? நெல் போடுறேன் எங்க பேசிக்கிட்டு இருந்தேன், ஒண்ணு கேட்கல எனக்கு. எங்க நண்டியா பாப்பவே வந்துட்டீங்களாக்கு? ஆமா, அதான் கேட்டு சொல்றீங்களே, நெல் போடதான் போறாங்க. இப்போ போடுறாங்களா என்னன்னு அதுவும் தெரியல. வந்தா போடுவாங்களா, வராட்டி திரும்ப வருவாங்க. இல்ல நான் எங்கிட்டு வர்றேன். நான் அவ வீட்டுக்கு குப்பமா வீட்டுக்கு பின்னாடி வந்துகிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு இருந்தியே, அவன் கேட்டுச்சே. அப்புறம் அவன்கிட்ட சொல்லி விட்டா சொல்லியும் விடலையே. போன் இருந்தா ஒரு நம்பர், அவன் போன் நம்பருக்கு ஒரு போன் அடிச்சுட்டா சொல்லிவிடுறேன். நம்மளுக்கு அப்படியே சேர்த்து அங்கே உள்ள வயலையும் போட்டு விட்டுட்டா தம்பின்னு சொல்லிவிடுறேன். போன் பண்ணி தரவா? ஐயா, என் போன் இல்லை என்கிட்ட இல்லையே. போன்ல நான் ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆகி போச்சு, அது ரிப்பேரா போய் கிடக்குது. சரி, அப்ப வரவா? வார, நான் போய் சித்ரா போய் அண்ணனுக்கு போனை போடுத்தான்னு சொல்லி வாங்கி பேசிக்கிறேன். அடியாத்தி, இந்த பொம்பளைக்கு வந்த வாழ்வையும் சந்தோஷத்தையும் பத்தியெல்லாம் குடும்பம் ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு தான் கொண்டாட்டம் சொல்லுவாங்க. இங்க பத்தியா தெரு வீட்டுல உள்ளவங்களுக்கு கொண்டாட்டத்தை. என்ன மனுஷ பறவையே, என்ன கோணம். அவளோட சண்டையா, அதனால ஆகாத மருமக இன்னைக்கு வேண்டப்பட்டவளா போய் நிக்கிறேன். அத்தாடி அத்தா, இது கிட்டலாம் உஷாராதான் இருக்கணும். இதுக்கு ஏத்த மாதிரி தானே இந்த எரும மாடு வனரோசம் அப்படி நடந்துக்கிறது. அது நடந்துக்க கட்டுதானே அப்படி வந்து வீடேறி வந்து பேசுறாங்க. என்னத்த சொல்ல, நல்ல காலம் நல்லதா நல்லது நினைக்கிறதும் தப்பா இருக்குது, நல்லவளா இருக்கிறதும் உலகத்துல தப்பா இருக்குது அம்மா.